Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க, எல்லாமே ட்ரை பண்ணிட்டீங்க, ஆனாலும் இன்னுமே வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனாலும் ஏன் நம்மளால் கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது? நமக்கு வந்து பீரியட்ஸ் தள்ளி போகுது, ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது, ஆனாலும் நம்மளால் கன்சீவ் ஆக முடியலை. சில நேரங்களில் நான் ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணி ரெண்டு கோடு தெரியுது, பார்த்தா நெக்ஸ்ட் வீக் நான் வெயிட் பண்ணலான்னு நினைக்கிறப்ப எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுது. ஸோ இது எல்லாமே எதனால அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அப்போ நான் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த காரணத்தினால கூட உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகலாம். இது வந்து ஒரு முக்கியமான காரணம். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் நிறைய பேர் வந்து இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுட்டு போயிடலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய healthy and homemade organic products, millets and traditional, அதாவது நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளில் மதிப்பு கூட்டல் பண்ணி நம்மளோட உடலில் இருக்கிற பிரச்சனைகளை என்ன மாதிரியான பாரம்பரிய அரிசிகள், மில்லட்டுகள் பயன்படுத்தி சரி பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரியான நிறைய கஞ்சி மிக்சஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான மெனுவை தான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தாலே தெரியும் நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸ் வெரைட்டிஸே வந்து ஒரு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும், என்ன காரணம்னே தெரியலை, ஆனால் ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டே இருக்குது, எல்லாம் நான் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். சில நேரங்களில் ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணும்போது ரெண்டு கோடு வந்துடும், பார்த்தா ரெண்டு மூணு நாளில் பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இது எல்லாமே எதனால் அப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இதை பற்றி நிறைய வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது கோல்டு யூட்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட யூட்ரஸ் வந்து கோல்டு, அதாவது கூலாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் இருக்கக்கூடாது? நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா உடல் சூடு இருக்கவே கூடாதுன்னு தானே சொல்கிறீங்க. அப்போ யூட்ரஸ் வந்து கோல்டாக இருந்தால் நல்லது தானே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு உடல் சூடு கண்டிப்பாக இருக்கக்கூடாது தான். அது கண்டிப்பாக உடல் அதிகமான உடல் சூடும் கர்ப்பத்தை தடுக்கும் தான். பட் அதே சமயத்தில் நம்மளோட கருப்பைக்குன்னு ஒரு விதமான டெம்பரேச்சர் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவை வந்து கருத்தரிக்க வச்சு அதை ஒரு இன்க்யூபேட்டரில் வச்சு தான் மெயின்டைன் பண்ணுவாங்க அந்த கருவை.
அதில் வந்து ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த மாதிரி நம்மளோட கருப்பையிலையும் ஒரு விதமான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும். ரொம்ப கோல்டாக இருந்துச்சு அப்படின்னா அது அப்போ வந்து குழந்தை உருவாகிறதுல பிரச்சனை வரும், இம்ப்ளான்டேஷனில் பிரச்சனை வரும். ஸோ இம்ப்ளான்டேஷன் நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வந்து ஒருவேளை ஓவுலேஷனில் கருத்தரிச்சிருந்தாலும் அந்த கரு பதிஞ்சு வளர்கிற தேவையான அந்த போதுமான அந்த டெம்பரேச்சர் இல்லாததுனால அந்த இம்ப்ளான்டேஷன் ப்ராப்பராக நடக்கா நடக்காததுனாலையும் உங்களுக்கு வந்து கர்ப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் சில பேருக்கு. அதனால தான் இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ராப்பராக நடக்காததுனால தான் ரெண்டு கோடு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகிடுது. ஸோ இந்த கோல்டு யூட்ரஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கருப்பையில் போதுமான அளவு வார்ம், அதாவது அந்த வார்ம்த்துன்னு சொல்லுவாங்க, அது இல்லை. ஸோ இதுக்கான அறிகுறி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உள்ளங்கை உள்ளங்கால் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். எப்போவுமே அந்த ஒரு சில்னஸை வந்து அவங்களுக்கு வந்து சில்லு சில்லுன்னு இருக்கும், அதையே வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஓவுலேஷன் லேட்டாக நடக்கும், தள்ளி தள்ளி வரும். அதுக்கப்புறம் வர்ற பீரியட்ஸ் வந்து டார்க் ப்ரௌன் கலரில், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் சொட்டு சொட்டாக வர்றது, இல்லைன்னா கட்டி கட்டியாக வர்றது, இது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் வரக்கூடிய அந்த டெசையர், அதாவது கணவரோடு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு வரக்கூடிய அந்த லிப்பிடோ வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட்டே உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு கோல்டு யூட்ரஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அறிகுறிகளில் உங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கோல்டு யூட்ரஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் வந்து உங்களோட கருப்பை சூட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரியும், கருப்பையை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்குற மாதிரியும், கருப்பு உளுந்தில் செய்யப்பட்ட உணவுகள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகள், பூங்கார் அரிசியில் செஞ்ச உணவுகள், இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு கருப்பை வந்து நல்லா வேலை செய்யும், கருப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.